சரிண்ணே. அண்ணே, நீங்கள் அண்ணே இங்கிட்டு வந்துட்டு இல்லைன்னா அங்கிட்டு கொடுத்துட்டு அப்படின்னா ஆ அப்படியே அவ்வளோ நிற்கிற கரெக்டாக இருக்கும்.
அந்த பக்கம். ஆ ரைட்.
தள்ளி நிற்கலாங்க பின்னாடி.
ம் வாங்க.
வாங்க வாங்க.
கொஞ்சம் பின்னாடி வாங்க, அதான் குவியோட சேர்ந்து கவர் ஆகும்.
என்ன நான் கரெக்டாக அவர் வந்துடுவாருண்ணே.
ஏண்ணே
ஏதாவது ஒரு இதுக்கு தான் இப்படி
ஐயோ
போய்க்கோங்க போய்க்கோங்க.
தம்பி கீழே உட்காந்துடணும்.
எடுக்கும்போது மட்டும் குறுக்க வராதீங்க.
உட்கார்றதா இருந்தா தட்டிட்டா.
சரிண்ணே சரி.
தம்பி கொஞ்சம் தள்ளி. ஆமாம்,
இல்லையா?
கூடத்தெல்லாம் போடு எடுத்தாப்புல. இதெல்லாம் அவர் பண்ணுறதே நம்மளாக எடுத்துருவோம்.
அண்ணே.
அண்ணே கொஞ்சம் பின்னாடி வாண்ணே.
அப்படியே கொஞ்சம் எல்லாம் பின்னாடி வாங்க.
அண்ணே பின்னாடி போனேன்.
ஏன் அப்படியே பின்னாடி வாங்க, எல்லாரும் பின்னாடி வாங்க.
அண்ணே பின்னாடி போனேன். அண்ணே நீங்கள் லேசாக பின்னாடி வாண்ணே. அண்ணே.
நம்முடைய விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டிருக்கக்கூடிய காரியாபட்டி வட்டம் தோப்பூர் கிராமத்தினுடைய வழியே செல்லக்கூடிய தெற்காற்றின் குறுக்கே அண்ணா கொஞ்சம் தள்ளுங்க. அருமையண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் விருதுநகர் மாவட்டத்திற்கு வருகை தந்த போது நம்முடைய பகுதி விவசாய பெருங்குடி மக்களுடைய நலனுக்காக, விவசாயத்தினுடைய வளர்ச்சிக்காக தெற்காற்றினுடைய குறுக்கே அணை ஒன்று கட்டப்படும் என்று அறிவித்தார்கள். நம்முடைய முதலமைச்சருடைய சிறப்பு என்னவென்றால், அவர்கள் ஒரு அறிவிப்பினை வெளியிடுகிறார்கள் என்று சொன்னால் அந்த அறிவிப்பு ஏதோ காற்றோடு கலந்துவிடக்கூடிய அறிவிப்புகளிலே ஒன்றாக இல்லாமல் அந்த அறிவிப்புகளுக்கு முறையான அரசாணை வெளியிட்டு அதற்கு தேவையான நிதியையும் ஒதுக்கி அந்த அணைகளை அங்கே கட்டித்தரக்கூடிய அந்த பணியை மேற்கொள்வதுதான் இந்த ஆட்சிக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு என்பதை நீங்கள் உணர்வீர்கள். அந்த வகையில் பார்ப்பேன் என்று சொன்னால், விருதுநகரிலே அவர் வந்து அந்த செய்த அறிவிப்பு இன்றைக்கு நம்முடைய தெற்காற்றினுடைய குறுக்கே தோப்பூர் கிராமத்தினுடைய அருகே இன்றைக்கு இந்த அணை கட்டப்படுவதற்கான பணிகள் துவக்கப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ பதினோரு கோடி ரூபாய் அளவிற்கு இதற்கு நிதி ஒதுக்கம் செய்யப்பட்டு நூற்றி ஐம்பது மீட்டர் நீளமுடைய ஒரு மீட்டர் உயரம் இருக்கக்கூடிய இந்த அணையினுடைய மூலமாக நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்கள் பாசன வசதியை பெறுகிறது. ஏறத்தாழ அறுநூற்றி முப்பத்தி மூன்று ஏக்கர் நிலங்கள் இங்கே பாசன வசதி பெற இருக்கிறது.
நம்முடைய தோப்பூர், புதுப்பட்டி, பனிக்குறுப்பு மற்றும் குடும்பன்குளம் ஆகிய பகுதிகளில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் இதன் வாயிலாக பெருமளவு பயன்பெற இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தெரியும், நம்முடைய முதலமைச்சர் அவருடைய இந்த நான்காண்டு கால ஆட்சியில் நம்முடைய திருச்சுழி தொகுதியிலே பல்வேறு விவசாய பெருங்குடி திட்டங்கள் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டுக் கொண்டு வந்திருக்கிறது. நம்முடைய சென்னம்பட்டி அணையினுடைய வலதுபுற பிரதான கால்வாய் முழுமையாக சீரமைக்கப்பட்டு அந்த அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டிலே கட்டப்பட்டதற்கு பிறகு ஏறத்தாழ முப்பது முப்பத்தைந்து வருடங்களுக்கு பிறகும் கூட முதன் முறையாக அந்த அணையிலிருந்து வரக்கூடிய தண் தண்ணீர் அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய வலதுபுற கால்வாய் வழியாக ஏறத்தாழ பத்து கண்மாய்களுக்கு மேலே பயன் தரத்தக்க அளவில் முதல் முறையாக தண்ணீர் அத்தனை கண்மாய்களுக்கும் வந்தது. இப்போது இடதுபுற கால்வாயை செம்மைப்படுத்தி நம்முடைய கரிசல் குளம் கண்மாய், அதை போல தொடர்ந்து அல்லிக்குளம் வரை வரக்கூடிய இந்த பகுதிகளுக்கு பாசனம் தருவதற்காக இப்போது அதற்கான அரசாணை இப்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் நம்முடைய வக்கணாங்குண்டு கண்மாய், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கண்மாய்கள், அதை ஒட்டி இருக்கக்கூடிய கண்மாய்கள் பாசன வசதியை பெறுவதற்காக நீண்ட நெடுங்காலமாக, இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் நான் சட்டமன்ற உறுப்பினராக தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டிலே நான் வருகிற காலத்திலிருந்து அங்கே தடுப்பணை கட்ட வேண்டும் என்று அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதற்கும் ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டு ஏறத்தாழ இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் இன்றைக்கு அதற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பணிகளையும் விரைவில் நான் அடிக்கல் நாட்டி துவக்கி வைக்க இருக்கிறேன். எதற்காக நான் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், விவசாய பெரும் ஆயிரம் தொழிற்சாலைகள் வந்தாலும் நாம் அடிப்படையில் விவசாயிகள் விவசாயத்தை நம்பி இருக்கிறோம். விவசாயத்தை மட்டுமல்ல, இந்த அணைக்கட்டு பகுதியில் வருகிற போது பக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இடங்களிலும் கிராமங்களிலும் நிலத்தடி நீரானது செறிவூட்டப்படுகிறது. குடிநீர் பிரச்சனைகள் வருங்காலத்தில் முற்றிலுமாக தடுக்கப்பட்டு தவிர்க்கப்படுது. எனவே இவற்றையெல்லாம் கருத்திலே கொண்டுதான் இந்த அணையை நாம் இங்கே கட்டியிருக்கிறோம். இந்த தெற்காறு குண்டாறு திட்டம் என்பதும் ஒரு காலத்தில் நீண்ட காலமாக நாம் பேசக்கூடிய திட்டங்களிலே ஒன்று. இன்றைக்கு தெற்காற்றிலே இந்த அணைகளை கட்டுவதன் மூலமாக நம்முடைய பகுதிகளிலே தெற்காறாக இருந்தாலும் குண்டாறாக இருந்தாலும் இந்த பகுதிகளிலே இந்த அணை, இந்த ஆறு ஆற்றின் மூலமாக பயன்பெறத்தக்கக்கூடிய விவசாய நிலங்கள் மீண்டும் பயன்பெறுவதற்கும் விவசாய பெருங்குடி மக்களுடைய வாழ்வு செழிப்பதற்கும் இது மிக சிறப்பான வகையில் அமையும் என்பதை எடுத்து கூறி, இதற்கெல்லாம் அடிப்படையாக இருந்து இந்த பணிகளை சிறப்பாக செய்திருக்கக்கூடிய நம்முடைய நீர்வள ஆதாரத்துறையுடைய கண்காணிப்பு பொறியாளர் மதிப்பிற்குரிய மதன சுதாகரன் அவர்கள், செயற்பொறியாளர் திருமதி மலர்விழி அவர்கள், நம்முடைய பொறியாளர்கள், துறையினுடைய அலுவலர்கள், அதே போல நம்முடைய ஒன்றிய கழகத்தின் செயலாளர்கள் அண்ணன் செல்லம் அவர்கள், சகோதரர் கண்ணன் அவர்கள், தம்பி செந்தில் அவர்கள், மாவட்ட கவுன்சிலர் தமிழ்வாணன் அவர்கள், காரியாபட்டி வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்கள், வட்டாட்சியர் மற்றும் அரசு அலுவலர்கள் ஆகிய அனைவருக்கும், அதே போல இந்த கொளுத்தும் வெயிலிலும் இங்கே வந்து திட்டம் நம்முடைய விவசாயிகளுக்காக வர வேண்டிய திட்டம் அதை செய்திருக்கிறார்கள் என்ற மனம் வந்து இங்கே வரவேற்று மாண்புமிகு முதலமைச்சர் நம்முடைய அருமை அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அனைவருக்கும் மீண்டும் முறை என்னுடைய அன்பார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
ஆம்பளை அம்மா தான் தெரியுமில்ல உங்களுக்கு? இன்னைக்கு வரணும்.